வணக்கம். இயற்கை முறையில் பயிர்களுக்கு தேவையான மணிச்சத்து வந்து எந்தெந்த இடுபொருளில் மிக அதிகமாகவே இருக்குது, அது எந்த நேரம் வந்து செடிகளுக்கு கொடுக்கறது மிக சிறப்பு, அந்த செடியில் உள்ள அறிகுறி என்ன, எப்படி காமிக்கும், எந்தெந்த செடி வந்து அதிகமாக வந்து மணிச்சத்து விரும்பி வாங்கும், விரும்பி கேட்கும் அப்படின்னு செடிகள், இதை பற்றி முழு விவரம் வந்து நம்ம இன்னைக்கு முழுசாக பார்க்க போகிறோம். இந்த மணிச்சத்து வச்சு, மணிச்சத்தான பாஸ்பரஸை வச்சு கோடீஸ்வரனான பட்டியலில் முதல் இடத்துல இருக்கும் நாடு இந்த நவுரோ அப்படின்னு சொல்கிற நாடு. சுமார் 40 வருடங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்ச, அதாவது மிகவும் கோடீஸ்வர நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் இருந்தது இந்த நாடு. ஜிடிபி ரேட்டில் எல்லாமே மிக உயர்ந்த நிலையில் இருந்துச்சு 1950லேருந்து 1990 வரையிலும். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா இருக்கிற அந்த பாஸ்பரஸ் எல்லாமே விற்பனை செய்த பிறகு இப்போ உலகத்திலேயே ஏழ்மை நாடு பட்டியலில் முதலிடத்தில் இருக்குது அந்த நாடு வந்து. 1970லேருந்து 1972 வரையிலும் மிக அதிகமாகவே பாஸ்பரஸ் வந்து இந்த நாட்டில் வந்து கிடச்சிருக்கு. இயற்கை படிவங்கள், இயற்கை வளங்களில் வந்து இருந்தது. இயற்கை வளங்களை எல்லாமே வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வளர்ச்சியடைந்த யூரோப் மற்றும் ஜெர்மன் இந்த நாடுகளுக்கு அதிகமாக வந்து ஏற்றுமதி செய்து இப்போ வந்து பாஸ்பரஸ் மிக மிக குறைவாக வந்து இருக்குது. அது எல்லாமே ராக் பாஸ்பேட்டை வந்து விற்பனை செய்கிறாங்க. அந்த பாஸ்பேட் வந்து எப்படி கிடைச்சது, அந்த நாட்டுக்கு வந்து எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பறவைகள் மூலமாக. அந்த பறவையை வந்து அதாவது கடற்கரை ஓரத்தில் வந்து தங்கி பல நூற்றாண்டுகளாக அதனுடைய எச்சங்கள் கீழே படிஞ்சு படிஞ்சு அது வந்து படிவங்களாக மாறி அது வந்து இறுகி இறுகி ராக் பாஸ்பேட்டாக வந்து மாறி இருக்குது. அதனுடைய முழு விவரம் வந்து உள்ளே வந்து வச்சுருக்கேன். அந்த பறவையோட பேர் கோவனோ அப்படின்னு பறவை வந்து, இந்த பறவை பல மில்லியன் வருடங்களை வந்து பல நூற்றாண்டுகளை வந்து இந்த கடற்கரை ஓரத்தில் வந்து இருக்குது. இந்த பறவை வந்து பெரும்பாலும் கடற்கரை ஓரத்தில் மட்டுமே, கடற்கரை ஓரம் இருக்கிற நாடுகளில் மட்டுமே வந்து தங்கியிருக்கும். அது எந்தெந்த நாடுகளில் வந்து தங்கியிருக்கு அப்படின்னு அதனுடைய மேப்பும் உள்ளே வந்து நான் இணைக்கிறேன், அதையும் பாருங்கள். நம்ம இந்தியாவுக்கு வந்து இந்த பறவைகள் வந்து அதிகமாக வந்து வர்றதில்லை. இந்த பறவைகளோட எச்சங்கள் மூலமாகவே அந்த ராக் பாஸ்பேட் வந்து உருவாகி அந்த ராக் பாஸ்பேட்டை எடுத்து விற்பனை செய்த, அதாவது சுமார் 40 வருடம் விற்பனை செய்த பிறகுதான் இப்போ வந்து அந்த நாட்டில் வந்து மிகவும் ஏழ்மை தன்மை வந்து இருக்குது. சரி, இது வேற என்ன முறையில இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து, நாடு வந்து ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு மூலையில் வந்து இருக்குது.
அந்த பார்த்துருவோம்.
நவுரோ அப்படின்னு சொல்கிற நாடு. அந்த நாடோட மொத்த பரப்பளவே 21 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். அந்த நாடு வந்து 1900 வருடத்தில் பாஸ்போர்ட் வந்து முத முத கண்டுபிடிச்சாங்க. இப்போ எல்லாமே இந்த நாடு வந்து ஆஸ்திரேலியா கண்ட்ரோலில் தான் இருக்குது. முன்னாடி வளர்ச்சி அடையும் போது தனி நாடுகளாக வந்து இருந்தது, தனி ஐலாந்து வந்து தனி நாடாக இருந்தது. இப்போ மிகவும் பின்தங்கி இருக்கிறதுனால இது வந்து பின்னோக்கி வந்து இருக்குது. நம்ம அடுத்து எந்த செடி வந்து அதிகமாக வந்து பாஸ்பரஸ் சத்துக்களை எடுத்து வாங்கும், அதிகமாக வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் லெக்யூம்னு சொல்கிற அந்த செடிகள், அதாவது சோள வகைகள், கோதுமை வகைகள், இந்த செடிகள் எல்லாம் அதிகமாக வந்து பாஸ்பரஸ் சத்துக்களை வந்து அதிகமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா செடி வளர்ச்சி வந்து நன்றாக வரும். செடி வளர்ச்சி வந்தோம்னா அந்த செடியை ரொட்டவேட்டர் கொண்டு உழவு செய்யும் போது அதனுடைய வேர் அமைப்பில் வந்து அந்த வேம் என்ற அந்த பாக்டீரியா வந்து இருக்கும்.
அந்த வேம் என்ற பாக்டீரியா வந்து அதிகமாக வந்து பாஸ்பரஸ் சத்துக்களை மண்ணில் இருந்து எடுத்து அடுத்து வரக்கூடிய பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியா தான் அந்த வேம். அந்த வேம் இருந்தாலே நம்ம செடி வந்து அதிகமாகவே பாஸ்பரஸ் சத்துக்களை அதிகமாகவே எடுத்து கொடுக்கும். இது ஒரு நமக்கு முக்கியமான பயன். இது வந்து இயற்கை முறையில் பயிர் சுழற்சி முறையில் நடக்கிற முறை. இதே இது வேறு என்ன பாக்டீரியாவில் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பாஸ்போ பாக்டீரியாவில் இருக்குது, பேசிலஸ் மெகட்ரியம், அதே மாதிரி பயோபாசன் என்ற சொல்கிற அந்த கம்பெனி மூலமாகவும், அதே மாதிரி பாஸ்போமேக்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த பாக்டீரியா மூலமாகவும் இந்த பயிர்களுக்கு தேவையான மணிச்சத்துக்களை, அதாவது பாஸ்போ பாக்டீரியா மணிச்சத்துக்களை எடுத்து கொடுக்குற இந்த பாக்டீரியாக்கள் இதெல்லாமே இருக்குது. இது இல்லாமல் வேறு என்ன முறை இயற்கை முறை அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம ராக் பாஸ்பேட்டை வந்து ப்ராசஸ் பண்ணி அது மூலியமாகவும் செடிகளுக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம். அது ப்ராசஸ் பண்ணால் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பட்டியலை வந்து நான் உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அது என்னென்ன மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு அதனுடைய டீட்டெயிலும் உள்ளே இணைச்சிருக்கேன். அதனோட சில, அதாவது பாஸ்போ பாக்டீரியா, அதுக்கடுத்து வேம், அதுக்கடுத்து Acetobacteria, Azospirillum அல்லது Acetobacteria, அந்த ப்ராசஸ் பண்ணுற வீடியோ வந்து நான் சில நாள்களில் அந்த எப்படி வந்து அந்த ஊட்டமேற்றிய ராக் பாஸ்பேட் உரம் வந்து தயார் பண்ணுறது அப்படின்னு நான் உள்ளே வந்து இணைக்கிறேன். அதில் என்னென்ன பொருள் வந்து எவ்வளோ நாள் வந்து கொடுக்கணும், எப்படி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு முழு விவரம் இணைக்கிறேன். இது வந்து உள்ளே வந்து அதனுடைய டீட்டெயில் வந்து உள்ளே இணைச்சிருக்கேன். அந்த டீட்டெயிலும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து தெரியும். அதற்கடுத்து நம்ம வேறு என்ன முறையிலலாம் நமக்கு பாஸ்போ பாக்டீரியா, அதாவது மணிச்சத்து வந்து வேறு என்ன இடுபொருள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஊரில் கிடைக்கிற கோழி சாணங்களில் மிக அதிகமாகவே இருக்குது. கோழி சாணம் மட்டும் கிடையாது, அதாவது பறவைகளுடைய சாணங்கள் எல்லாமே, எச்சங்கள் எல்லாமே மிக அதிகமாகவே மணிச்சத்தும் கால்சியமும் இருக்கும். மணிச்சத்தும் மிக அதிகமாகவே இருக்குது. அதுக்கடுத்து நகராட்சி மாநகராட்சி குப்பை கழிவுகள், அதாவது குப்பை கழிவுகளில் காய்கறி குப்பை கழிவுகளில் அதிலிருந்து கிடைக்கும் மண்புழு உரங்களில் மிக அதிகமாகவே இருக்குது. நம்ம நார்மலாக வீட்லேயும் காய்கறி கழிவுகளில் வந்து அதிகமாகவே மணிச்சத்து வந்து மக்கின பிறகு மணிச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதற்கடுத்து புண்ணாக்கு வகைகளை பார்த்தோம்னா மிக அதிகமாக இருக்கிற மணிச்சத்து இருக்கிற புண்ணாக்கு வகைகள் வந்து எள்ளு புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு, இந்த ரெண்டுலுமே மிக அதிகமாகவே மணிச்சத்து இருக்குது. கடலை புண்ணாக்கிலும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. கடலை புண்ணாக்குலையும் மற்ற தேங்காய் புண்ணாக்குலையும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பட் எள்ளு புண்ணாக்குலையும் பருத்தி புண்ணாக்கும் மிக அதிகமாகவே இருக்குது. எலும்பு உரம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எலும்பு உரத்தில் இரண்டு வகையான எலும்பு உரம் வந்து இருக்குது. அது என்னென்ன எலும்பு உரம்னா ரா, அதாவது நம்ம அரிசியில் நம்ம எப்படி ரா ரைஸ், அதே மாதிரி பாயில் ரைஸ்ன்னு சொல்கிறோம், அதே மாதிரி ரா எலும்பு உரமும் பாயில்டு எலும்பு உரமும் அப்படின்னு இரண்டு வகைகளாக வந்து பிரிக்கலாம். அதில் ஸ்டீமான அந்த பாயில் போன் மீல்ல மிக அதிகமாகவே மணிச்சத்து இருக்குது. அதாவது ரா எலும்பு உரத்தை காட்டிலும் பாயில்டு எலும்பு உரத்தில் தான் மிக அதிகமாகவே எலும்புச்சத்து அதாவது மணிச்சத்து வந்து இருக்குது. அது எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனியும் நல்லாவே புரியும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியான நம்ம அதாவது வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து ஈஸியாக கிடைக்கிறது எப்படின்னா, நம்ம வெள்ளரிக்காய், நம்ம குக்கும்பர்னு சொல்கிற வெள்ளரிக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி மேலே இருக்க தோலை வந்து சீவன பிறகு அந்த தோலில் இருக்க அந்த தோல் வழியாகவும் அதிகமாகவே மணிச்சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நம்ம இப்போ ரோடு ஓரங்களில் பஸ் ஸ்டாண்டுலாம் போனோம்னா அந்த தோல்லாம் சீவி குப்பையில் போடுவாங்க. அந்த குப்பைகள் அது வந்து நம்ம சேகரித்து செடிகளுக்கு மக்கின பிறகு அதை கொடுத்தோம்னா அதிகமாகவே மணிச்சத்து வந்து அது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காளான் கம்போஸ்ட், அதாவது நம்ம மஷ்ரூம் கம்போஸ்ட்னு சொல்கிற அந்த காளான் கம்போஸ்டில் மிக அதிகமாகவே இருக்குது. அதாவது இப்போ நான் சொன்னது எல்லாமே மிக அதிகமாக இருக்கிற மணிச்சத்துக்கள் மட்டுமே. மற்ற உரங்கள் எல்லாமே கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போ இருக்கிறது எல்லாமே மிக அதிகமாக இருக்கிற மணிச்சத்து உரங்கள். இது மட்டும் இல்லாமல் கடற்கரை ஓரங்களில் வந்து தங்குற பறவைகள் மூலமாகவும் அதிகமாக வந்து இருக்குது. அதுபோக நண்டு உரம், அதாவது நண்டோட கழிவுகள், நண்டு கழிவுகள், மீன் கழிவுகள், மீன் கழிவுகள்லையும் அதே மாதிரி ட்ரை ஃபிஷ்லேயும் கருவாடுகள்லையும் மணிச்சத்து வந்து மிக அதிகமாக இருக்குது. இதை வந்து செடிகளுக்கு வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது இல்லாமல் வேறு என்ன முறையிலெல்லாம் நமக்கு இந்த மணிச்சத்து வந்து ஈஸியாக கிடைக்கும்னா, ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பறவைகளோட எச்சம் மட்டுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக, அதாவது சுலபமாக கிடைக்கிறது. நம்ம இப்போ கோழிகள் அல்லது இப்போ புறாக்கள் வளர்ந்தோம்னா, வீட்டில் வளர்த்தோம்னா அதனோட எச்சங்கள்லாம் சேகரித்து ஒரு இடத்துல கொட்டி வச்ச பிறகு அதை வந்து பயிர்களுக்கு இன்னொன்று என்னென்னா அதாவது நைட்ரஜன் 100 கிலோ கொடுக்குறோம் அப்படின்னா மணிச்சத்து வந்து வெறும் 50 கிலோ தான் கொடுக்கணும். அதில் பாதி தான் கொடுக்கணும். அதை பயிர்களுக்கு பொறுத்து இருக்குது, அதில் பாதி தான் கொடுக்கணும். நைட்ரஜன் கொடுக்குற அளவுக்கு எல்லாமே கொடுத்துடக்கூடாது. இது இயற்கை முறைகளிலே இந்த மாதிரி முறை வந்து இருக்குது. வேறு என்ன முறை அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து வந்து கழிவு நீர் சாக்கடையிலையும் அதேமாதிரி வண்டல் கலந்த மண்ணிலையும் மிக அதிகமாகவே பாஸ்பரஸ் உரங்களும், அதாவது மணிச்சத்து நிறைந்த பாஸ்பரஸும் மிக அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அதாவது சாக்கடை போகிற இடத்துல எல்லாம் பயிர்கள் வந்து மிக சிறப்பாகவே வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொல்கிறது இல்லை, நமக்கு நம்ம இது எல்லாமே PhD படித்து ரிசர்ச் சென்டர் கொடுத்த அந்த தகவலை மட்டும்தான் நான் உள்ள நினச்சிருக்கேன். இந்த முழு வீடியோ இணைக்கிற காரணம் ஒன்று, நானும் இயற்கை விவசாயத்தில் என்னென்ன இடுபொருள் என்ன சத்து இருக்கும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறணும், என்னை சுற்றி இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கிறணும் மட்டும்தான். நான் இதை வச்சு நான் பப்ளிசிட்டி ஆகணும், நான் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்லாம் நான் ஒரு இது எனக்கு கிடையாது. இதை வச்சுட்டு மக்களும் நம்ம விவசாயிகளும் பயனடையணும், நம்மளும் பயனடையணும் அப்படின்னு என்ற எண்ணம் மட்டும்தான். பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இனி மேலும் அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொரு விவரங்களும் தெளிவாக வந்து கொடுக்குறேன். இதில் நிறைய விஷயம் வந்து உள்ளே பார்த்தா மட்டும்தான் தெரியும். நான் வாய்ஸ் கொடுத்துறது வந்து மேலோட்டமாக மட்டும் கொடுத்துருக்கேன். அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க ஒவ்வொரு விவரமும் உள்ளே வந்து முழு விவரம் வந்து இணைச்சிருக்கேன். அதை பார்த்து பயனடை. நன்றி.